அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, நம்ம கடந்த பதிவுகளில் பாறைகளின் வகைகளில் தீப்பாறைகள், படிவுப்பாறைகளை பற்றி பார்த்தோம். இப்பொழுது நாம் பார்க்க போகிறது உருமாறிய பாறைகள். பேரை வச்சே நீங்கள் புரிஞ்சுக்கலாம், உருமாறுதல். அதாவது ஏற்கனவே இருக்கக்கூடிய தீப்பாறைகளும் படிவுப்பாறையும் என்ன செய்யுது, தன்னுடைய நிலையிலிருந்து மாறுது. மாறித்த அது ஒரு அது வேற ஒரு பாறையாக மாறுது. அதனால் இதுக்கு பேர் என்ன வேறு, உருமாறிய பாறைகள். இது எவ்வாறு உருமாறுது என்பதை பற்றி தான் நாம் பார்ப்போம். அதுக்கு முன்னால் இந்த உருமாறிய பாறைகள் என்ற பெயர் ஏன் வந்தது அதை முத பார்த்துக்குவோம். மெட்டமார்பிக் என்ற கிரேக்க சொல் தான் இந்த உருமாறிய பாறைகள் என்ற பெயர் வருவதற்கு ஒரு முக்கிய காரணமாக அமைகிறது. இது ரெண்டு கிரேக்க சொல். மெடா என்றால் நமக்கு மாற்றம் என்ற பொருள், மார்பா என்றால் வடிவம் என்று பொருள். அதாவது தன்னுடைய வடிவத்திலிருந்து மாற்றம் பெறுவது. எப்படி மாறுது? மாறுது மாறுதுங்கிறோம், எப்படி மாறுது, உருமாறுது? அதிக வெப்ப அழுத்தம், அது மாதிரி அதிக வெப்பம் அழுத்தம், ரெண்டு விதமான காரணி, வெப்பமும் அழுத்தமும். அழுத்தம் ஏற்படும் பொழுது தானாக வெப்பமும் ஏற்படும் இயற்கையாகவே. ஆக இப்படித்தான் இந்த பாறைகள் உருமாறுது. அதனால தான் இந்த பாறைகளுக்கு உருமாறிய பாறைகள் என்று பெயர் வச்சிருக்கோம். மனுஷனே அதிக அழுத்தத்துக்கு ஆட்படும் போது தன்னிலையிலிருந்து மாறிடுவோம். அப்போ இது பாறை தானே, அப்போ மாறிடும். உருமாறிய பாறைகளை ரெண்டு வகைப்படுத்தலாம். ஒன்று வெப்ப உருமாற்றம், மற்றொன்று இயக்க உருமாற்றம். வெப்ப உருமாற்றம் என்றால் என்ன? பாறை குழம்பு. அதாவது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த புவியானது முட்டையை கற்பனை செய்துக்கோங்க. மேலே ஓடு என்பது நம்முடைய புவியின் மேலோடு. அது கிட்டத்தட்ட எவ்வளோ தூரம் இருக்குது? 15லேருந்து ஒரு 70 கிலோமீட்டர் ஆழத்துக்கு இருக்குது. அதற்கு கீழே என்ன செய்யுது? வெள்ளைக்கரு, அதை கணக்கு வச்சுக்கோங்க. இது கவசம் என்ற பகுதி. மையத்தில் இருக்க மஞ்சக்கரு தான் கருவம் என்று பேர். இந்த மஞ்சக்கரு கொஞ்சம் திக்னஸாக இருக்கும், நல்லா கவனிச்சு பாருங்கள். அதிக அழுத்தத்தின் காரணமாக அது அந்த திக்னஸ். ஆனால் வெள்ளைக்கரு கொஞ்சம் லிக்யூடாக இருக்கும். இதுபோல தான் பூமிக்குள்ளேயும் பாறை குழம்பானது எப்படி இருக்குது? இந்த கவசம், கருவம், கவசம், மேலோடு. அப்போ அந்த கவச பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பாறை குழம்புகள் எப்படி இருக்குது? அப்படியே பாறைகள்லாம் உருகி தீ குழம்பாத்தான் உள்ளே நிற்கிது. அப்போ அது என்ன செய்யுது? மேலோடில் இருக்கக்கூடிய அந்த 15 கிலோமீட்டர்லேருந்து 70 கிலோமீட்டர் ஆழம் உயரத்துக்கு இருக்குங்க. இதுக்குள்ளே அந்த இடைகளில் என்ன செய்யும்? உள்ளே கரைச்சிக்கிட்டு வெளியே உள்ளே வரும்.
அப்படி பாறை குழம்பு என்ன செய்யும்? பாறைகளில் ஊடுருவி செல்லும் பொழுது அந்த பாறை குழம்போட வெப்பம் அங்கே உள்ள பாறைகளை என்ன செஞ்சிருது? உருமாற்றம் செஞ்சிருது. அதோட நிலையிலிருந்து மாற்றம் செஞ்சிருது. அதனால் இது வெப்ப உருமாற்றம்னு அழைக்கும். மற்றொன்று இயக்க உருமாற்றம். இந்த பாறை குழம்பு பாறைகளில் ஊடுருவி செல்லும் பொழுது அந்த பாறை குழம்பின் அழுத்தத்தால் அங்குள்ள பாறைகள் வந்து என்ன செய்யும்? உருமாற்றம் அடையும். இது வந்து இயக்க உருமாற்றம். இப்படி ரெண்டு விதமான மாற்றம், ஒன்று வெப்பத்தால் அல்லது அந்த பாறை குழம்பால் மாற்றம் அடையுது. இப்படி ரெண்டு விதமான மாற்றம் ஏற்படுது. பாருங்கள், சாதாரணமாக இந்த பாறைகள்லாம் உருமாறி போய் எப்படி மாறிடுச்சுன்னு பார்த்துக்கோங்க. வழக்கமாக இது எப்படி இருக்கும்னா நம்ம கருங்கல் போல தான் இருக்கும். இது படிப்படியாக இப்படி மாறிடுது. நமக்கு ஒரு விஷயத்தை கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் நம்ம கவனமாக பார்க்கணும். இதெல்லாம் ஒரு மதிப்பெண்ணில் அடிக்கடி கேட்கக்கூடியது. உலக அதிசயங்கள் ஒன்றான இந்தியாவில் உள்ள தாஜ்மஹால் வந்து இந்த உருமாறிய பாறையிலேருந்து உருவான வெள்ளைப்பளிங்கு கற்களால் தான் என்ன செய்யப்படுது, கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நமக்கு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து இந்த தீப்பாறையிலேருந்து உருமாறிய பாறை எவை எவை என்பதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். தீப்பாறையும் படிப்பாறையும் உருமாறினா அதுக்கு பேர் தான் உருமாறிய பாறைகள். இல்லை தீப்பாறையிலேருந்து உருமாறிய பாறை எது எதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஒன்று, இந்த இயக்க உருமாற்றத்தினால் கிரானைட் பாறை வந்து என்ன செய்யுது, நைஸ் பாறையாக உருமாறிடுதான். அது மாதிரி வெப்ப உருமாற்றத்தினால கருங்கல் பாறை வந்து பலகை பாறையாக உருமாறிடுது. அடுத்தது என்னென்னா படிவுப்பாறையிலேருந்து எப்படி உருமாறிய பாறைகள் உருவாகுது. இப்போ இங்கே வந்து வெப்ப உருமாற்றத்தினால மணற்பாறைகள் என்ன செய்யுது, வெண் கற்பாறைகளாக நமக்கு மாறிடுது. அது மாதிரி மாக்கல் பலகைப்பாறையாகவும் இது என்ன செய்யுது, மாறியது. படிவுப்பாறைகள், படிவுப்பாறை என்பது என்னது, அப்படியே படிப்படியாக படிந்து ஒரு கட்டத்தில் என்ன செய்யுது, இறுக்கமடைந்து அந்த பாறைகள் உருவாகிறது. அது என்ன செய்யுது, இப்படி ரெண்டு விதமாக மாறிக்கிடுது. இந்த உருமாறிய பாறைகளுடைய பண்புகள் என்ன? உருமாறிய பாறைகள்லாம் பெரும்பாலும் படிகத்தன்மை கொண்டவையாக இருக்கும். படிகம் ஓரளவு, அதாவது அடுத்தடுத்து மேல் மேலும் வந்து படிஞ்ச மாதிரி. அடுத்தது உருமாறிய பாறைகளின் பல்வேறு பட்டைகள் ஒரு பகுதி வெளிநிற கனிமங்களை கொண்டதாகவும் மற்றொரு பகுதி கருமை நிற கனிமங்களை கொண்டதாகவும் உள்ளன பெரும்பாலும். அடுத்தது வந்து பாறை சுழற்சி, பாறைகளின் பயன்கள், இதை குறித்தெல்லாம் நாம் என்ன செய்யலாம், அடுத்த பதிவில் பார்க்கலாம். அன்பார்ந்த மாணவ செல்வங்கள், நீங்கள் என்ன செய்யணும், இந்த உருமாறிய பாறைகளின் பண்புகள், அது மாதிரி எத்தனை வகைகள், இதெல்லாம் நாம் என்ன செஞ்சுக்கணும், படித்து வச்சுக்கணும். அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, அடுத்த பகுதியை நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.